கவின் ஆவண கொலை வழக்கில் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்றும், தமிழகத்தில் கடந்த 9 ஆண்டுகளில் 65 ஆவண கொலைகள் நடைபெற்றுள்ளதால் உடனடியாக தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என எவிடன்ஸ் கதிர் தெரிவித்துள்ளார்.
கவின் ஆணவ கொலை வழக்கு தொடர்பாக எவிடன்ஸ் அமைப்பு நடத்திய கள ஆய்வுகள் குறித்து கதிர் அளித்த பேட்டியில், கவின் கொலை சதியில் ஈடுபட்ட சுபாஷினியின் பெற்றோரை கைது செய்ய வேண்டும். படித்த இளைஞர் கூலிப்படையினர் செய்வது போல இந்த கொலையை செய்துள்ளார். கவின் குடும்பத்துக்கு 10 கோடி ரூபாய் சொத்து உள்ளது, படிப்பு உள்ளது, உயர்ந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறார். இருந்தும் சாதி எப்படி இயங்கியிருக்கிறது என பாருங்கள். இதுவரை முதலமைச்சர் வெளிப்படையாக இதை கண்டிக்கவில்லை. அஜித் கொல்லப்பட்ட ஒரு மாதத்தில் கவின் கொல்லப்படுகிறார். அஜித் குடும்பத்தினிடம் சாரி கேட்ட முதல்வர் ஏன் இவர்களிடம் கேட்கவில்லை? நெல்லை காவல் ஆணையர் உள்ளிட்ட யாரும் சம்பவ இடத்திற்கு செல்லவில்லை. அஜித்தும் நவீனும் ஒரே தரப்புதான். ஆனால் அரசும் சமூகமும் இன்று சாதி பார்க்கிறது. சுபாஷினியின் பெற்றோரை கைது செய்வதில் என்ன பிரச்சனை? எனக்கு இது தெரியாது என சுபாஷினி சொன்னால் அவரும் குற்றம் செய்யாதவராக கருதப்படுகிறார். காவல்துறை சார்ந்த குடும்பத்தில் இதுதான் முதல் ஆணவ கொலை. அதனால்தான் வழக்கின் நேர்மையான விசாரணை கருதி வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும். கவினின் குடும்பத்திற்கு தெரியாமலேயே பிரேத பரிசோதனை செய்துள்ளனர். எனவே நீதிபதி முன்னிலையில் மறு பிரேத பரிசோதனை செய்யப்பட வேண்டும். மாநில NC ST ஆணையம் இதுவரை விசாரிக்க வரவில்லை. பாதிக்கப்பட்ட நபர்கள் மீது அரசின் கருணை கொஞ்சம் கூட இல்லை. ஆணவ கொலை குற்றங்களுக்கு எதிராக தனி சட்ட வரைவினை ஏற்படுத்தி அவற்றினை சட்டமாக்க வேண்டும். தமிழகத்தில் கடந்த 9 ஆண்டுகளில் 65 ஆணவ கொலை நடந்துள்ளது. எனவே கண்டிப்பாக ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும். முதல்வர் ஸ்டாலின் 2019 எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஓசூர் நந்தி சுவாதி கொலையின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனி சட்டம் இயற்றுவோம் என்றார். ஆனால் கடந்த ஆண்டு ஆணவ கொலைக்கு தனி சட்டம் தேவையில்லை என்கிறார். இது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. SC ST வன்கொடுமை சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்டவர்கள் பட்டியலின நபர்களாக இருந்தால் மட்டுமே அது பொருந்தும். பிற சாதிகளில் நடக்கும் ஆணவ கொலைகளுக்கு பொருந்தாது. இதற்காக தான் ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் கேட்கிறோம் என்றார்.
இருக்கின்றன. நான் கேள்விப்பட்டு ரொம்ப ஷாக்கா இருந்தது. 10 கோடி ரூபாய் கிட்ட அவங்களுக்கு நிலங்கள் இருக்கு. அவங்களுக்கும் அவங்க உடன் பிறந்த பெற்றோர், உடன் பிறந்த தம்பிமார்களுக்கும் 10 கோடி ரூபாய்க்கு நிலம் இருக்கு. நிலங்கள் இருக்கு, படிப்பு இருக்கு, அந்தஸ்து இருக்கு. இன்னைக்கு உலக அளவுல இருக்கக்கூடிய முக்கியமான சாஃப்ட்வேர் கம்பெனில அந்த பையனும் வேலை செய்யறான். இப்படி இருந்து அந்த ஜாதி எவ்வளவு கொடுமையா இருந்திருக்கு பாருங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்குன்னா, அவங்க தாத்தா, கவினுடைய தாத்தாவுக்கு வந்து காலில் இருந்து அடிபட்டுட்டாரு அப்படின்னும் போது திருச்செங்கோடுல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. இல்ல இல்ல நீ அவரை இங்க கூப்பிட்டு வாங்க, எங்க மருத்துவமனையில சிகிச்சை கொடுக்கலாம்னு சொல்லி அந்த பொண்ணு தான் போன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த கவின், அவங்க அம்மா தமிழ்ச்செல்வி, கவினுடைய தம்பி வந்து பிரவீன், கவினுடைய தாய் மாமா ஒருத்தர், 4 பேரும் போறாங்க. அந்த பொண்ணை பார்க்கும்போது அவங்க அக்காவை பார்க்க அங்க வரான்.
யாரும் இந்த பையன் கரெக்டா வரான். வந்தவன் இந்த பையனை மட்டும் தனியா கூப்பிட்டு எங்க அப்பா அம்மா வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்றாங்க அப்படின்றான். இவனு நம்பி டூ வீலர்ல போறான். குறிப்பிட்ட தூரம் போன பிறகு அந்த பாளையங்கோட்டை அதிகாரி வண்டியை நிறுத்தி, நீ எப்படா எங்க அக்காவை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆபாசமா பேசி ஜாதி சொல்லி திட்டி அங்க ஒரு கத்தியை மறைச்சு வச்சு வந்து வெட்டுறான். ஒரு மிகப்பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, ஏதாச்சும் அக்காவை பார்க்க வர்றவன் அங்க கவின் அவங்க அம்மா எல்லாரையும் பார்க்க எப்படி வந்தான், இந்த கத்தி எப்படி அங்க திட்டமிட்டு மறைச்சு வச்சான்றது நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இப்ப கொலை வழக்கு ஃபைல் பண்ணியிருக்காங்க, எஸ்சிஎஸ்டி வழக்கு ஃபைல் பண்ணப்பட்டிருக்காங்க, கவினும் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த 2019ஆம் ஆண்டு எதிர்கட்சியாக இருக்கின்ற போது ஒசூரை சேர்ந்த தலித் இளைஞர் நந்தீஷும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணு சுவாதியும் காதலிச்சு இருந்துட்டு போது ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த சுவாதியின் பெற்றோர்கள் அந்த ரெண்டு பேரையும் கொலை செய்து, அந்த பொண்ணு கர்ப்பிணி பெண்ணா இருந்தா எப்படி ஒரு ஒரு அந்த பையனோட ஜாதி சொல்லி இவன் குழந்தை எப்படி உன் வயிற்றுல வளரலாம்னு சொல்லி அந்த வயிற்றையை கிழிச்சு கொண்டு போய் குளத்துல போட்டாங்க. அந்த குளம் வந்து கர்நாடகா பக்கத்துல மாண்டியா பக்கத்துல ஏரியில மேய்ந்து இருந்துச்சு. அப்போது இப்போதைய முதலமைச்சர் இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றுவோம், இந்த காட்டு மிராண்டி தனத்தை பொறுத்து கொண்டு இருக்க முடியாதுன்னு சூழ்நிறுத்தா அதற்கான வீடியோ இருக்கு. கடந்த வருடம் என்ன சொல்றாரு, ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லைன்றார்.